ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. இடம் பொருள் ஏவல் பார்த்தால் தவத்திற்கு பிரச்சனை வரும் என்று thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
இன்னும் சில பேர் தங்கம் செய்வான், அதை அது வாதம் செய்யணும் இருக்கு நூலில். தங்கம் செய்து அதை வச்சுக்கிட்டு தவத்தை முடிக்க நினைப்பான். தங்கமே செய்ய முடியாது, அது யாருக்கும் கட்டுப்படாது. நாலு மாற்று, அஞ்சு மாற்று, எட்டு மாற்று, ஒம்பது மாற்று இருக்கும். திராகம் வச்சா எல்லாம் ஓடிப்படும். சில பேர் தங்கம் செஞ்சுக்கிட்டு அதை மூலமாக செய்யணும்னு நினைப்பான். சரி, பணத்தை சேர்த்துக்கிட்டு தவறு நினைக்க நினைப்பான். பணத்தை சேர்த்துக்கிட்டு தான் தவறு. அது இந்த நீ இந்த ஜென்மத்தை நூறு ஜென்மத்தை முடியாது, அது போய்கிட்டே இருக்கணும். இது தொழில் செய்கிறவன் இல்லாதான் இருப்பான், எதை செஞ்சுக்கிட்டே இருப்பான், போய்கிட்டே இருக்கான், விசாரிச்சு போய்கிட்டே இருக்கிறான். தினமும் இந்த அருள்பா படிக்கிறான், திருக்குறள் திருக்குறள் படிக்கிறான், பத்து நிமிஷம் படிக்கிறான், படித்தா ஞானியை வணங்குறான், வேலை செய்கிறான். சோ இதுக்கு சோறு இருக்குது இல்லை ஒன்றா போய்கிட்டே இருப்பான், அந்த இடத்துக்கு போயிட்டே இருப்பான். எல்லா இடம் பொருள் ஏவல் இருந்தால் தான் அவன் தவத்தை முடிக்க நினைக்கும் போது பிரச்சனை வரும். இடம் பொருள் ஏவல், தவத்துக்கு இடம் வேணும்னா ஆமாம் உட்காந்து தவம் சேர்த்துக்கு இடம் வேணுமில்ல, எடுத்த உடனே இடத்த வீடு கட்டிக்க நினைப்பான். சரி, வீடு கட்டணும்னா அப்போ பொருள் வேணும்னா, அப்போ தங்கு தவம் செய்யறதுக்கு இடம் வேணும், பொருள் வேணும், ஏவல் ஆட்கள் வேணும். ஏவலாள்னா வேறு யாரையும் வேலை வாங்கிட்டல, அப்பா கொஞ்சம் கா இது வாங்கிட்டு வாப்பா, ஒரு ஒரு வல்லார சூரணம் வாங்கிட்டு வா, வல்லார மூலிகை இருக்குன்னு திருச்சியில் வாங்கிட்டு வான்னு, ஒரு பசும்பால் வேணும், பச்சரிசி வேணும், உணவுப் பொருள் தயாரிக்கணும், ஏவல். இந்த மூன்றும் தருவான் தலைவன். இடம் பொருள் ஏவல்.